பஞ்சமர் நிலம் மீட்பு பஞ்சமர் நிலத்தை மீட்க வேண்டும் நம்மளுடைய தமிழ் சமுதாய சொந்தங்களுடைய நிலத்தை மீட்டு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழகத்தில் தமிழ் சமுதாயம் அனைத்தையும் ஒருங்கிணைத்து நாம் தமிழர் என்கின்ற உணர்வோடு நமது சகோதரனுடைய பதினோரு லட்சம் ஏக்கர் நிலத்தை கொள்ளையடித்த திராவிட கும்பலுக்கு சாவுமணி அடிக்கணி அடிக்க அண்ணன் சென்றதில்லை தலைமை தலைமையில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் பதினோரு லட்சம் ஏக்கர் நிலத்துடைய இன்றைய மதிப்பு எவ்வளவு குறைந்தபட்சம் பதினோரு லட்சம் கோடி தீர்ப்பு ஏன் வேணும் சிந்திச்சு பார்க்கணும் பாராளுமன்ற தொகுதியில வடசென்னை தொகுதியில பாத்தீங்கன்னா பிரமொழியாளர் மத்திய சென்னை பாத்தீங்கன்னா பிரமொழியாளர் திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரமொழியாளர் மதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரமொழியாளர் தூத்துக்குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தொகுதியில பத்து ஓட்டு கூட இல்லாத ஒன்று சேர்ந்து தமிழர் என்கின்ற உணர்வோடு திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் வீழ்த்தினால் மட்டுமே நம்மால் புதிய சரித்திரம் படைக்க முடியும் திராவிட வீழ்ச்சி தான் தமிழர்களுடைய எழுச்சி திராவிட வீழ்ச்சி தான் தமிழருடைய எழுச்சி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் அப்படி நடத்தாத மன்னன் மைந்தர்கள் ஆட்சியில் இல்லாத காரணத்தினால தான் இவங்க கணக்கெடுக்கெடுக்கிறதுக்கு ஐயா சாமி அப்படின்னு சொல்லி மத்திய அரசிடம் கணக்கெடுப்பு எடுக்க கணக்கெடுப்பு எடுக்கன்னு சொல்லி பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் இருக்கிறது அதற்கு காரணம் தமிழ்நாட்டை தமிழர் ஆளாத ஒரே காரணம் தான் சாதி வாரி கணக்கெடுப்பை மறுக்கக்கூடியவர்களுடைய அந்த செயலை நாம வன்மையில கண்டுக்க நம்மளுடைய வெற்றி என்பது தமிழர்களுடைய ஒற்றுமையில் தான் இருக்கிறது அதாவது பாத்தீங்கன்னா மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட ஆட்சி தமிழகத்தில் வந்துச்சு அதற்கு பிறகு முழுக்க எச்சு பாடல்கள் பாட சாதாரண இலவச பேருந்துல வந்து இறங்க பொண்ணு மேல காதல் வர மாட்டேங்குது சாதாரணமா அதுக்கு சட்ட போட்ட